காஞ்சிபுரம் அருகே புதியதாக கட்டப்பட்டு 3 மாதங்களான ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியின் வகுப்பறையில் உள்ள மேற்கூரை இடிந்து விழுந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் அடுத்த குருவிமலை பகுதியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகின்றன. கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு இப்பள்ளியில் 61,73,000 ரூபாய் மதிப்பீட்டில் 3 கட்டடங்கள் கட்டப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்தன. சுமார் 90 மாணவ மாணவிகள் படிக்கும் இப்பள்ளியின் ஒரு வகுப்பறையில் மேற்கூரை திடீரென உடைந்து கீழே விழுந்தது. நல்வாய்ப்பாக அனைத்து மாணவர்களும் இறைவணக்கம் செலுத்துவதற்காக மைதானத்திற்கு சென்றதால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் விதமாக கட்டடம் கட்டிய ஒப்பந்ததாரர் மற்றும் அலுவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.